இன்றைய மன்னா சங்கீதம் நூற்றி நாலு முதல் வசனம். சங்கீதம் நூற்றி நாலு முதல் வசனம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் மிகவும் பெரியவராயிருக்கிறீர், மகிமையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர். இந்த சங்கீதக்காரராகிய தாவீது சொல்லுகிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. எதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும்? அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து ஸ்தோத்திரிக்க வேண்டும். இங்கே சொல்லப்பட்டிருக்கிற நீர் மிகவும் பெரியவராயிருக்கிறீர், மகிமையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் மிகவும் பெரிய தேவன், மகிமையையும் மகத்துவத்தை அணிந்து கொண்டிருக்கிற தேவன். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். எல்லாவற்றின் மீது அதிகாரமுடையவர், எல்லாவற்றையும் தம்முடைய வார்த்தையினால் உருவாக்கினவர் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் காண்கிற காரியங்கள், நாம் காணக்கூடாத நம்முடைய உடல் உள்ளுறுப்புகள் எல்லாவற்றையும் உருவாக்கினவர் அவர். ஒவ்வொரு செல்களையும், நம்முடைய உடம்பில் இருக்கிற ஒவ்வொரு செல்களையும் இரத்த துளியும் உருவாக்கினவர் அவர். எல்லாவற்றின் மீதும் அதிகாரம் உடையவர், மகிமையும் மகத்துவத்தை அணிந்து கொண்டிருக்கிறவர். ஆகவே நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். நாம் ஸ்தோத்திரிக்கும் போது சொல்லலாம், நீர் எல்லாவற்றையும் உருவாக்கினவர், எல்லாவற்றின் மீது அதிகாரம் உடையவர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். வார்த்தையில வல்லமையுள்ள தேவனை தான் நம்ம ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அநேக இடங்களில் வேதத்துல பார்க்கிறோம், கர்த்தர் தம்முடைய வல்லமை எப்படி வெளிப்படுத்தினார் என்று பார்க்கிறோம். நமக்கு இன்னைக்கு அந்த வல்லமையை வெளிப்படுத்த அவர் வல்லவராயிருக்கிறார், ஆயத்தமா இருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிறவங்க நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். உம்முடைய மகிமையும் மகத்துவத்தை நீர் அணிந்து கொண்டிருக்கிறீர். உம்முடைய வல்லமையை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்துவீராக. கர்த்தர் அற்புதங்களை செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்துவீராக. உமக்கு எல்லா துதிகன மகிமை செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.